அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று அறுபத்தி ஐந்து ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம் புஷராபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்ய போதகாலீபுதிசாமி தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராதீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்ய போதகாலீபுதிச ஸ்வமீ தீர்ங்கர பரமஜினேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்ய சுவாமி தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபோதகாலீபு ஸ்வமீ தீங்கரமனேய நமக ஓ கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் கீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக் கஷ்யோதலீபுதிச ஸ்வமீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபோதகாலீபு ஸ்வமீ தீங்கரமஜனேவாய நமக ॐ क्रीं पुष्करार्तद्वीपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्रभूतकाल श्रीबुद्धि स स्वामीतीर्थङ्गरपरमजनदेवाय नमो नमः